சிங்கள பௌத்த நாகரிக அரசுக்கே திலீத்தின் தயார்படுத்தல். டலசின் கயிற்றில் சிக்கிய திலீத். புதியன புகுதலும் பழையன கழிதலும் கீரியையும் பாம்பையும் இணைக்க முயற்சி. பெசிலின் தந்திரத்தை வெளிப்படுத்திய யாப்பா. சிங்கள பௌத்த நாகரிக அரசுக்கே திலீத்தின் தயார்படுத்தல். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிகளவு கூட்டணிகள் உருவாகி வருகின்றன. ஒரே கார்ட் பெக்கில் உள்ள கார்ட்களை அங்கும் இங்கும் நகர்த்துவது போல்தான் சில சமயம் தோன்றும். இருப்பினும் புது புது கூட்டணிகள் உருவாவது போலவே சில கூட்டணிகள் உடைந்து சிதறியுமுள்ளன. தனி நபர்களாக இருந்தாலும் அவர்கள் கட்சி மற்றும் கூட்டணியை விட்டு வெளியேறுகிறார்கள். கோடீஸ்வர வர்த்தகரான திலீப் ஜெயவீர தலைமையிலான மோபிம ஜனதா கட்சியின் தலைவராக கடமையாற்றிய மிக முக்கிய அரசியல்வாதியான கலாநிதி சரத் அமுனுகம கலாநிதி சரத் அமுனுகம இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் தலைவர் பதவியில் இருந்து விலகிய கதை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இன்றைய நிலைமையில் இது ஒரு நல்ல செய்தி. அந்த ராஜினாமா கடிதத்தில் ராஜினாமா செய்ததற்கான காரணம் குறித்து எதுவும் கூறப்படவில்லை. ஊடகங்களிடம் கூட எதுவும் பேசவில்லை. ராஜினாமா கடிதத்தில் ஒரு வரி மட்டுமே எழுதப்பட்டிருந்தது. திலீப் ஜெயவீரவின் பணிகள் வெற்றியடைய வாழ்த்தியுள்ளார். ஆனால் விமல் தரப்புடன் இணைந்ததால்தான் கட்சியிலிருந்து அமுனுகம விலகினார் என்று லீடர் டிவியே முதன் முதலில் கூறியது. இதோ இப்போது கலாநிதி அமுனுகம வாய் திறந்திருக்கிறார். இனவாதிகள் வந்தார்கள், நான் வெளியேறினேன் என்று தனது ராஜினாமா தொடர்பில் திவயின பத்திரிகைக்கு அமுனுகம தெரிவித்திருக்கிறார். இனவாத அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் கைகோர்ப்பதற்கு திலீப் ஜெயவீர தலைமையிலான மோபிம ஜனதா கட்சி தீர்மானித்துள்ள காரணத்தினாலேயே அக்கட்சியின் அனைத்து பதவிகளில் இருந்தும் தான் ராஜினாமா செய்ய தீர்மானித்ததாக கலாநிதி சரத் அமுனுகம தெரிவித்துள்ளார். இனவாத அரசியலுக்கு தாம் ஒருபோதும் ஆதரவாக இல்லை என தெரிவித்துள்ள சரத் அமுனுகம இந்நாட்டு இளைஞர்களை ஈர்த்து புதிய அரசியல் பயணத்தை மோபிம ஜனதா கட்சி மேற்கொள்ளும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இனவாதிகளுடன் கைகோர்க்க கட்சி எடுத்த தீர்மானத்துடன் கட்சியின் அனைத்து பதவிகளையும் துறக்க தீர்மானித்ததாக கலாநிதி சரத் அமுனுகம கூறுகிறார். திலீப் என்பவர் இலங்கையின் சிறந்த விளம்பர பிரச்சாரகர். அதனால் அதில் சந்தேகமில்லை என்றும் அமுனுகம தெரிவித்திருக்கும் நிலையில் அந்த கதையையும் திலீப் தனது பிராண்ட் ப்ரமோஷனுக்கு நிச்சயம் எடுத்துக் கொள்வார். எவ்வாறாயினும் அமுனுகமவின் கதைக்கு திலீப் கடந்த முப்பதாம் திகதியன்று விசேட ஊடகவியலாளர் மாநாட்டை அழைத்து பதிலளித்திருந்தார். தேசியம் மற்றும் இனவாதத்தை குழப்ப வேண்டாம். நவீன தேசியம் என்பது இலகுவான விடயமல்ல என்று தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் தேசியத்தை தொடர்ச்சியாக தவிர்த்து வருகின்றனர். எனவே குடும்பத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது குடும்ப உறுப்பினர்களை கூட்டியோ இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாது என்று நாங்கள் நம்புகிறோம்.
ராஜபக்ஷ குடும்பத்தை மையமாக கொண்ட அரசியல் இலங்கையின் அப்பாவி மக்களின் விருப்பங்களை தங்களுடைய தனிப்பட்ட அபிலாஷைகளுக்காக பயன்படுத்தும் நிலைமைக்கு நாட்டை மாற்றியுள்ளது. அதையும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்கிறார் திலீத். மற்றவர்கள் பேருந்தில் ஏறியதும் சரத் அமுனுகம பேருந்திலிருந்து இறங்கினார். அது ஏன் என்று பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டதற்கு பதிலளித்துள்ள திலீத், அவர் எனக்கு அனுப்பிய கடிதத்தில் வாழ்த்துக்கள் மாத்திரமே காணப்படுகின்றன என்றார். ஊடகங்கள்தான் அதனை திரிபுபடுத்தியுள்ளன. சர்வஜன பவர் உருவாக்கப்பட்ட அன்றுதான் எனக்கு அந்த கடிதம் கிடைத்தது. அது கூட பரவாயில்லை, ஒரே ஒரு வாக்கியம் உள்ளது, அது வெறும் ஆசைதான் என்கிறார் திலீத். இனவாதிகளை கட்சியில் சேர்த்ததன் காரணமாகவே அவர் வெளியேறியதாக சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகின்றன என்று ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். சமூக ஊடகங்கள் அப்படிச் சொன்னாலும் அவர் எனக்கு நல்வாழ்த்துக்களை மட்டுமே எழுதியுள்ளார் என்கிறார் திலீத். தீக்கோழி மணலில் தனது தலையை மறைத்துக் கொண்டது போல் இருக்கிறது திலீத்தின் கதை என்று சிலர் கருத்து தெரிவித்திருந்தனர். தற்போது அழிந்துவிட்ட சிங்கள பௌத்த நாகரிக அரசை கட்டி எழுப்ப தானும் தனது கட்சியும் உழைக்கின்றது என்ற கதையையே திலீத் ஜெயவீர தனது உரைகளில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இப்போது அதற்கு தகுந்தாற் போல சிலரையும் சேர்த்துக் கொண்டுள்ளார். விமல், கம்மன்பில போன்ற தேசியவாத இயக்கத்தை வைத்துக் கொண்டு திலீப் எத்தகைய சிங்கள பௌத்த நாகரிக அரசை கட்டியெழுப்பப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். டலஸின் கயிற்றில் சிக்கிய திலீத். இது திலீப் தொடர்பான கதையாகும். அந்த கதையின்படி திலீத்துக்கு ஆப்பு வைத்துள்ளது டலஸ் தானாம். இந்த கதை தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. டலஸ் அழகப்பெருமவினால் தொடர்ந்து பல்வேறு குழுக்களுக்கு ஆப்பு வைத்து வரும் நிலையில் அவரது அந்த அரசியல் பயணத்தின் சமீபத்திய பலியாடாக மாறியிருப்பவர் திலீத் ஜெயவீர. ஜிஎல் உட்பட ஆறு பேர் உடைந்து போனதையடுத்து எஞ்சிய ஆறு பேருடன் சுதந்திர சபையுடன் அனைத்து மக்கள் சக்தி கூட்டணியில் இணைவதாக டலஸ் உறுதியளித்ததால்தான் இறுதியாக புதிய கூட்டணியில் இணைய திலீப் தீர்மானித்தார். இந்த கலந்துரையாடல்களில் ரொஷான் ரணசிங்கவும் கலந்து கொண்டுள்ளார். ஏனெனில் டலசுக்கு உண்மையில் ஆறு பேர் கூட மிஞ்சவில்லை. ஷன்ன ஜெயசுமன, திலக் ராஜபக்ஷ, லலித் எல்லாவள, ரொஷான் ரணசிங்க ஆகியோர் நாடு முழுவதும் சென்று அலுவலக திறப்பு விழாக்களில் உரை நிகழ்த்திக் கொண்டுள்ளனர். ஆனால் டலஸ், ரொஷான் இருவரும் வருவார்களாயின் புதிதாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியமித்து உத்தரலங்கா சபையில் உள்ள கட்சிகளுடன் இணைந்து பெரிய கூட்டணி அமைத்து மொட்டுக்கு மாற்றாக அமைய திலீப் திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இறுதியாக கூட்டணி அமைப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஐமசவுடன் இணைய டலஸ் முடிவு செய்தார். ரொஷானுடன் இருந்த சுதந்திர சபையைச் சேர்ந்த மூவரும் கூட இந்த தீர்மானத்தை எடுத்திருந்ததால் ஷன்ன ஜெயசுமன மட்டுமே ரொஷானுக்கு எஞ்சியிருந்தார். மலட்டு கொத்து மற்றும் டாக்டர் ஷாபி சம்பவங்கள் காரணமாக ஷன்னவை ஒருபோதும் ஐமசவில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்று சஜித் கூறியிருந்தார். சமீப நாட்களில் ஷன்னவின் மோசமான விளம்பரத்தால் ரொஷானும் சற்று குழப்பத்தில் இருந்தார். எனவே டலஸ் மற்றும் ஏனைய எம்பிக்களும் பிரிந்து சென்றதால் சர்வஜன அதிகார கூட்டணியில் இணைவது தொடர்பில் ரொஷான் எம்பியும் இருமுறை யோசிக்க முடிவு செய்துள்ளார். கடைசியில் கடந்த இரண்டு வருடங்களில் நான்கு கூட்டணிகளை உருவாக்கிய விமல் தரப்புடன் திலீத்தும் இணைய வேண்டியதாயிற்று.
திலீத், உங்களுக்கு அரசியல் புரியாது. இது நீங்கள் செய்த மோசமான அரசியல் தவறு. அதிலிருந்து மீள்வது எளிதல்ல. அந்த இனவாத குழுவில் சிக்கிக் கொண்டால் பலாமர பசையில் சிக்கிக் கொண்டது போலாகும். அதனால்தான் சரத் அமுனுகமவும் திலீத்தின் கட்சியில் இருந்து விலகினார். இந்த கதையின் உண்மை பொய் எதுவாயினும் இந்த கதை ஜிஎல் முகாமிலிருந்துதான் வெளியிடப்பட்டிருக்கிறதாம். இருப்பினும் அந்த கதையின்படி டலசின் வலையில் திலீத்தும் சிக்கிக் கொண்டார். ஆனால் விஷயம் என்னவென்றால் இவ்விருவரும் பெந்தரகங்கையின் மறுகரையைச் சேர்ந்தவர்களாவர். இருப்பினும் ஐமசவுடன் சேர டலஸ் முயற்சிக்கிறார் என்ற வதந்திகளுக்கு டலஸ் பதிலளித்துள்ளார். ஐமசவில் இணைவது தொடர்பான கதையில் எந்த அடிப்படையும் இல்லை என்றே அவர் கூறுகிறார். தனக்கு முக்கிய பதவி கிடைத்துள்ளதாகவும் பல ஆசன அமைப்பாளர் பதவிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையவுள்ளதாகவும் வெளியாகும் செய்திகளில் உண்மையில்லை என டலஸ் வலியுறுத்தியுள்ளார். டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர ஜனதா சபையை பிரதிநிதித்துவப்படுத்திய பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், டிலான் பெரேரா, கலாநிதி நாலக்க கொடஹேவா மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதோடு டலஸ் அழகப்பெருமா, பேராசிரியர் ஷரித்த ஹேரத் மற்றும் பலர் வேறு எந்த அரசியல் கூட்டணியிலும் சேரவில்லை. ஆனால் திலீத்தின் இனவாத கூட்டணியின் பக்கம் கூட போகப் போவதில்லை என்று ஷரித்த ஹேரத் கூறியுள்ளார். ராஜபக்சர்களை விட்டு வெளியேறிய பிறகு இவர்களுக்கு அதோ கதிதான் போலிருக்கிறது. எங்கு செல்வது, என்ன செய்வதென்றே அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் தானா இந்த நாட்டை கட்டியெழுப்பப் போகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும்போது கவலையாக இருக்கிறதென்று சமூக ஆர்வலர்கள் பலரும் தெரிவித்து வருகின்றனர். புதியன புகுதலும் பழையன கழிதலும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சிறிசேன குழு மற்றும் சிறிபால குழு என தற்போது தெளிவாக பிளவுபட்டுள்ளது. இப்போது இருவருமே கட்சி உரிமையை பெற நீதிமன்றம் சென்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. இதோ அதற்கிடையில் புதிய கதையொன்று வெளியாகியுள்ளது. புதிய தலைவரின் வருகையால் முன்னாள் தலைவர் நிகழ்வொன்றை புறக்கணித்துவிட்டு சென்றுள்ளார். அந்தச் சம்பவம் மே இருபத்தொன்பது அன்று கொழும்புயில் நடைபெற்ற விழாவில் நடந்துள்ளது. தேஷ்பந்து லெஸ்லி தேவேந்திராவின் அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சிக்கு லெஸ்லி தேவேந்திர சிங்க பார்வை என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொழிற்சங்க நிலையத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் சிரேஷ்ட உப தலைவருமான லெஸ்லி தேவேந்திராவுக்கு அஞ்சலி செலுத்தும் விசேட நிகழ்வில் ஜனாதிபதி, சபாநாயகர் மற்றும் அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்விற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அவருடைய பாதுகாப்பு படையணி உரிய நேரத்துக்கு முன்னரே வந்திருந்தது. சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா மற்றும் லசந்த அழகியவண்ண ஆகியோர் நிகழ்வுக்கு வந்தவுடன் மைத்திரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு குழுவினர் உடனடியாக அவ்விடத்தை விட்டு வெளியேறினர். எது எப்படியோ அறுபது வருடங்களாக கட்சியின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தேவேந்திரவின் பாராட்டு விழாவுக்கு சிறிபால வந்ததால் சிறிசேன வரவில்லை என்று கதை பரவுகிறது.
இருப்பினும் அறுபது ஆண்டுகளாக கட்சியின் தொழிற்சங்க பிரிவை பார்த்துக் கொண்டிருந்தாலும் ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்திலேனும் அவர் லெஸ்லிக்காக என்ன செய்தார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த நிகழ்வில் டலஸ் ஆணுரை கோட்பாட்டை வெளியே கொண்டு வந்து இது பற்றி ஒரு அலசல் செய்தார். அந்த நிகழ்வில் உரையாற்றிய டலஸ் ஆணுரை கோட்பாட்டை முன்வைத்து இது பற்றி ஓர் அலசல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கீரியையும் பாம்பையும் இணைக்க முயற்சி, பெசிலின் தந்திரத்தை வெளிப்படுத்திய யாப்பா. கீரியையும் பாம்பையும் இணைக்க முன்னெடுக்கப்படும் முயற்சியொன்று தொடர்பிலேயே இங்கு நாம் பேசப்போகிறோம். இதற்கான தரகர் வேலை ரணில் பக்கத்திலிருந்துதான் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. சிறிது காலம் பெசில் ராஜபக்ஷவுடன் நெருக்கமாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா பின்னர் எம்பிக்கள் குழுவுடன் பாராளுமன்றத்தில் சுயேட்சை குழுவை உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி வருகிறார். தற்போது கடும் கருத்து வேறுபாட்டில் இருக்கும் பெசில் மற்றும் நிமல் லன்சா தலைமையிலான குழுவை ஒன்றிணைக்கும் பேச்சுக்களை ranil_wickramasinghe ஆரம்பித்துள்ளதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசாரக் குழுவில் தொடர்ச்சியாக பங்கேற்ற அனுர யாப்பா, நிமல் லன்சா தரப்பினர் பெசில் வரும் எந்தவொரு கலந்துரையாடலும் தாம் ஈடுபடப் போவதில்லை என ஜனாதிபதியிடம் நேரடியாக தெரிவித்தனர். இந்நிலைமையை கருத்திற்கொண்டு நிமல் லன்சா மற்றும் ஏனைய நபர்களையும் பெசில் ராஜபக்ஷவையும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவதற்கு இடைத்தரகராக செயற்படுமாறு வஜிரவை ரணில் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் அனுர யாப்பாவுடன் வஜிர பேசியுள்ளார். ஜனாதிபதியுடன் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்தீர்கள்தானே, பெசில் வந்த உடனேயே கூட்டத்தை அவரே வழிநடத்த ஆரம்பிக்கிறார். தலைவர் கூட அடங்கிவிட்டார். மற்றவர்கள் கொடுத்ததை மட்டும் சாப்பிட்டுவிட்டு எழுந்து வர வேண்டும். பெசில் பற்றி வேறு எவரையும் விட எமக்கு அதிகம் தெரியும். ஜனாதிபதியை தனித்தனியாக சந்திப்போம். பெசில் தரப்புடன் பேச முடியாது என்று வஜிரவுக்கு அனுர யாப்பா பதிலளித்தார். மேலும் பெசில் இந்த கூட்டங்களுக்கு வந்து தலைவரின் திட்டத்தை அறிந்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளவும். தேர்தலில் போட்டியிட வேண்டுமென்று கடைசி நேரத்தில் ரணிலுக்கு அழுத்தம் கொடுக்காவிட்டால் எனது காதை அறுத்துக் கொள்வேன் எனவும் அனுர யாப்பா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் லன்சா, அனுர யாப்பா வந்தாலும் வராவிட்டாலும் தலைவர் ரணிலின் தேர்தல் குழுவில் பங்கேற்க பெசில் தீர்மானித்துள்ளதாக பெசிலின் இடிவருடிகள் தெரிவிக்கின்றனர். எங்கள் தலைவர் வெளியேறியதும் லன்சா தரப்பு தூக்கி எறியப்பட்டது. எதிர்காலத்தில் பிரசன்ன தரப்புக்கு என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்று வெள்ளி தரப்பு கூறியுள்ளது. ஆனால் அரசியலில் நிரந்தர எதிரிகளோ நிரந்தர நண்பர்களோ இல்லை. அதேபோல அரசியலில் மேலிடத்து நண்பர்களும் எதிரிகளும் ஏராளம். தண்ணீர் துணியால் கழுத்தை அறுப்பதும் தண்ணீருக்கு அடியில் தீயை கொண்டு செல்வதுமென நிறைய விளையாட்டுகள் அரங்கேறுவது அரசியலில் சர்வசாதாரணம். அதனால் அந்த கோபத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள ஒன்றுமில்லை. ஆனால் விளையாடப் போகும் விளையாட்டில் கவனம் செலுத்துவது அனைவருக்கும் நல்லது, எதிர்காலத்திற்கும் நல்லது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.